கிறிஸ்மஸ்க்கு ஹெல்த்தியாக கேக் செய்யணும்னு நினச்சிங்கன்னா ராகி மாவு வச்சு இந்த மாதிரி கேக் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஸ்டவ் ஆன் பண்ணி சாஸ் பேன் ஒன்று வச்சுக்கிறேன். ஒரு கப் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கரையட்டும். நம்ம இன்றைக்கி ராகி மாவு கேக் செய்கிறதுக்கு ஒயிட் சுகர் ஆட் பண்ணாமல் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கு பதில் நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே நல்லா கரைஞ்சி இந்த அளவுக்கு திக்காக கிடைக்கும். இது உடனே திக்காயிடும். உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுருங்க. அடுத்து ஒரு பவுலில் நம்ம எந்த கப் எடுக்கிறோமோ அதிலே எல்லா இன்க்ரீடியன்ஸுமே அளந்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு சமையலுக்கு பயன்படுத்துகிற வாசனை இல்லாத எண்ணெயை எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் இது கூடவே நம்ம நாட்டு சர்க்கரை கரைச்சோம் பாருங்கள், அதை ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு அதே கப்பில் அரை கப் அளவுக்கு கெட்டி தயிர், புளிக்காத தயிராக இருக்கட்டும். இப்போ இந்த தயிரையும் சேர்த்துட்டு இது மூணையும் சேர்ந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆகி வரணும். இப்போ இது இருக்கட்டும். அடுத்து ஒரு பிளேட் எடுத்துகிட்டு ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு, அதை வந்து நல்லா சலிச்சிக்கலாம். கடையில் வாங்கின ரெடிமேட் மாவு தான் எடுத்திருக்கேன். இப்போ இதை சலித்த பிறகு அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு கோதுமை மாவு, இதையும் நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு கேக்கு நல்லா ஒரு ஃப்ளேவர் கொடுக்கறதுக்கு கொக்கோ பவுடர் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கேக் நல்ல ஃப்ளேவர் வேணும்னா நீங்கள் கூட ரெண்டு ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா. இப்போ இந்த மாவை எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டாச்சு. நெக்ஸ்ட்டு அந்த எண்ணெய், தயிர், நாட்டு சர்க்கரை கரைச்சோம் பாருங்கள், அந்த கலவையில் இந்த மாவை போட்டு நல்லா கலந்துக்கலாம். கேக் நல்லா சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் வேணும் அப்படின்னா நான் சேர்த்துருக்கிற இன்க்ரீடியன்ஸோட அளவை கரெக்டாக சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாவை எல்லாத்தையுமே சேர்த்துட்டோம். இப்போ இதை கலந்துக்கலாம். கலக்கிறது பார்த்திங்கன்னா எந்த சைடில் நீங்கள் கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுறீங்களோ அதே சைட்லேயே தான் கடைசி வரைக்குமே மிக்ஸ் பண்ணணும். நீங்கள் ஆப்போசிட் சைடை மிக்ஸ் பண்ணக்கூடாது, ரஃப் ஆகிடும் அந்த கேக்கு. இந்த மாதிரி நல்லா கலந்துட்டோம். இப்போ கேக்கோடைய அந்த பேட்டர் ரொம்ப திக்காக இருக்குது. இப்போ இதில் காய்ச்ச ஆறுன பால் ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நம்ம எடுத்துருக்கிற இன்க்ரீடியன்ஸுக்கு இந்த பால் சேர்த்திங்க அப்படின்னா கன்சிஸ்டன்சி சரியாக வரும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மொத்தமாக சேர்த்தும் மிக்ஸ் பண்ணாதீங்க, அங்கங்கே கட்டிகள் விழுந்துடும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பாலை கலந்து எடுத்தீங்க அப்படின்னா சரியான கன்சிஸ்டன்சிக்கு கேக் பேட்டர் ரெடி ஆகும். இப்போ நான் எல்லா பாலையுமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுருக்கேன். கன்சிஸ்டன்சி ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் இந்த மாதிரி இருக்கணும். இப்போ கேக் பேட்டர் ரெடி. இப்போ கேக்கை பேக் பண்ணுறதுக்கு நான் ஒரு டின் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெயை ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு அரை ஸ்பூன் கோதுமை மாவு சேர்த்து நல்லா டஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா அந்த ஓரங்களில் எல்லா இடத்துலையுமே படணும். எக்ஸஸாக இருக்கிற மாவையும் எடுத்துருங்க, அதில் அப்படியே வச்சிட வேண்டாம். இப்போ நான் இந்த மாதிரி எக்ஸஸாக இருக்கிற மாவை எடுத்துகிட்டு டின்னை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கேக் பேட்டரை இந்த டின்னுக்குள்ளே சேர்த்துடலாம். உங்கள்கிட்ட டின் இல்லைன்னா கூட டிஃபன் பாக்ஸ் அப்படின்னா குட்டி குட்டி கிண்ணம் இருந்தால் கூட அந்த கிண்ணத்தில் கூட ஊற்றி வைக்கலாம். இப்போ கேக் பேட்டரை சேர்த்த பிறகு இந்த மாதிரி தட்டி விடுங்க. பபுள்ஸ்லாம் இருந்தால் உங்களுக்கு அதெல்லாம் இல்லாமல் சமமாக வந்துடும்.
இப்போ ரெடியாக இருக்குது. இதில் வந்து நான் கருப்பு திராட்சை வச்சுக்கிறேன். கருப்பு திராட்சை, சிகப்பு திராட்சை, பாதாம், முந்திரி எது வேணாலும் வச்சுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு லிட்டர் குக்கர் எடுத்திருக்கேன். அதை நல்லா ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு அதுக்கு மேலேயும் ஒரு சின்னதாக இந்த மாதிரி தட்டு மாதிரி வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த டின்னை வச்சிடலாம். குக்கருக்கு மூடிலாம் போடாமல் நார்மலாக இருக்கிற ஒரு லிட் எடுத்து நான் மூடிக்கிறேன். ஃபார்ட்டி மினிட்ஸ் சிம்மில் வச்சு இதை நல்லா பேக் பண்ணிக்கலாம். ஃபார்ட்டி மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இப்போ கேக் நல்லா வெந்திருக்கான்னுட்டு இந்த மாதிரி ஒரு கத்தியை வச்சு குத்தி பார்க்குறேன். ஒட்டாமல் வரணும். பாருங்கள், ஒட்டவே இல்லை. இப்போ நல்லா பேக் ஆகிருக்கு. இப்போ எடுத்து ஆற விட்டுடலாம். நல்லா ஆறின பிறகு இதை எடுங்க, ஈஸியாக வரும். இந்த மாதிரி ஓரங்கள்லாம் இந்த மாதிரி கத்தியை வச்சு எடுத்துட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ பிளேட்டில் கவுத்திடலாம். இப்போ இந்த டின்னை லேசாக தட்டி விடுங்க, அழகாக வந்துடும். ராகி மாவு வச்சு ஒரு பர்ஃபெக்டாக கேக் வருது அப்படின்னா ஒரு சேலஞ்சிங்கான விஷயந்தான். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தடில் இருக்கும் இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக வந்திருக்கு. டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.